என்ன எங்க போயிட்டு வரீங்க?
மகாராஜத்தான் டாக்டரை பாத்தீங்களா, என்ன சொன்னாவ?
ஆ அதெல்லாம் ஒன்றும் சொல்லல டாக்டர், எல்லாம் நல்லா தான் இருக்கு. நாங்க
என்ன இல்லை டாக்டர் பக்கம் உன் பொண்டாட்டியும் வந்தாலும் அவளை காணோம்.
அவங்க அம்மாவும் வந்துச்சுல, அதெல்லாம் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கா.
ஏன் அம்மா வீட்டுக்கு ஓடிட்டா? ரிப்போர்ட்ல எதுவும் போட்டிருக்கோ பிள்ளை கிள்ள பறக்காதுன்னு, அது அம்மா வீட்டுக்கு ஓடிட்டாலோ?
லூஸ் மாதிரி பேசாத, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. மாத்திரையை மட்டும் தொடர்ந்து அவளை போட சொல்லியிருக்காங்க.
அவ மாத்திரையை போட்டானா இப்ப அவளுக்கு தான் ஏதோ பிரச்சனை. நான் தான் நினைச்சேனே.
வடிவத்தை அப்படி பேசாதீங்க. பொம்பளை ஆள் மாத்திரை போடணும், பொம்பளை ஆள் தானே குழந்தைய சுமக்க போறாவ, அதனாலதான் அப்படி சொல்லியிருப்பாவோ, அப்படிலாம் நினைக்காதீங்க.
கரெக்டா சொன்ன தர்ஷினி, டாக்டரும் இதே தான் சொன்னாங்க.
ஆ பாத்தீங்களா அத்தான், எனக்கு கொஞ்சம் டாக்டருக்கு உண்டான அறிவு உண்டு.
ஆ அது சரி. ஏமா சும்மா இதுக்கு அவளே ஏதாட்டு கரிச்சு கொட்டிக்கிட்டு இருக்க? அவ சும்மா தான் உங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கா.
என்னமோப்பா எனக்கு தெரியாது. இந்த வருஷம் முடிய போது, பாதி மாசம் ஆயிப்போச்சு. எப்படியாவது அடுத்த வருஷமாவது குழந்தை பிறக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க.
சரி போ, நீ போய் ஊருக்கு அதை பேச ஓடு. ஆரியா, நான் இன்னைக்கு சாயந்தரம் கிளம்புவேன். மூணு நாள் ஆகும் வர்றதுக்கு, சரியா? எல்லாரையும் கொஞ்சம் பார்த்துக்க, எதுனா ஃபோன் அடி. சரிண்ணே, சீக்கிரம் வந்துரு. போன வாட்டி போய் மாட்டினி ஒரு வெளிநாட்டில் அதே மாதிரி எதுவும் தியாகம் பண்ண ஓடிடாத. <laughs> இல்லை இல்லை, அப்படிலாம் எதுவும் நடக்காது.
மகாராஜத்தான் எந்த ஊர் போறீங்க?
பாம்பே போறேன்.
பாலிவுட்டுக்கு. அங்க எல்லாம் ரோட்டாலே போகலாமே, ஷாருக்கான் சல்மான் கான்லாம் பார்த்தா கேட்டதா சொல்லுங்க.
ஆமா ஆமா, ரோட்ல அலையுதாங்க. இவ தானே பார்த்துருக்கா. போ லூசு.
இப்ப மகாராஜா மதியம் சாப்பிட்டு நல்லா உறங்கிட்டு அதுக்கப்புறமா ராத்திரி போ.
ஆமா சித்தி, சாயந்தரத்துக்கு மேலே தான் போகணும். தம்பி அப்படியே வா, என் கூட என் ரூம்ல போய் துணி எடுப்போம்.
ரெண்டு பேரும் என்ன பாசமா இருக்காவோ. அண்ணன் தம்பினா இப்படிலாம் இருக்கணும்.
நம்ம மகாராஜருக்கு நல்ல ஒரு பொண்ணா பார்த்து நம்ம வீட்டோட வச்சுக்கிடணும். தரிசனி உனக்கு முடிச்சிரு மாட்டி.
ஏ போங்க, உங்களுக்கு வர வேலையில எந்த நேரமும் கல்யாணம் கல்யாணம் கல்யாணம்னு. நானே ஒரு வேலைக்கு போகணும்னு ஏங்கிட்டு இருக்கேன்.
ஆமா, நீ வேலைக்கு போய் சம்பாத்தியம் பண்ணி தான் உங்க அப்பனுக்கு நிறைய போதாக்கும். போட்டி மதுரையில உனக்கு இல்லாத இடமே இல்லை.
ஆமா ஆமா ஆமா, விட்டா மதுரையே எங்க அப்பாவுக்கு சொந்தம்னு சொல்லிடுவீங்களே.
ஆமாட்டி, அதான் நெசம்.
நான் ஏதாவது இன்டர்வியூ போக போறேன்.
ஏட்டி கோண மூஞ்சி, இன்டர்வியூ இன்டர்வியூவா போவாதட்டி. பேசாம நம்ம தோட்டத்துல கணக்கு எழுதிட்டி, நான் உனக்கு பத்தாயிரம் தரேன்.
ஆ அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை. வீட்டுக்குள்ளே வேலை பார்க்கறது நல்லாவே இருக்காது. வெளியே போய் நாலு பேரோடையும் பழகி வேலை பார்க்கணும். ஆமா.
சரி, வேலை பார்க்கறதெல்லாம் இருக்கட்டும். இப்போ மார்க்கெட்ல போய் காய்கறிலாம் வாங்கிட்டு வா. இன்னைக்கு ஏதாட்டும் வெஜிடபிள் சூப்பு வை.
ஆ சரி விடுவத்தே.
சமையல் பண்ணணும்னா போதுமே, தரிசனிக்கு கொண்டாட்டமா இருக்கும்.
ஆமாட்டி, இவளுக்கு வேலையே கிடைக்க கூடாது. அப்பதான் நமக்கு நாக்குக்கு ருசியா சமைச்சு போடுவா.
சீ, இவர் வெறும் கெட்ட எண்ணம் பிடிச்ச ஆளு.
உண்மையை தானட்டி சொன்னேன்.
காய்கறி வாங்கிட்டு வா போம்மா.
ஆ சரி தே.
ஆரியா, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். என்ன விஷயம்னே? செலவுக்கு எதுவும் காசு வேணுமாண்ணே? ச்சே, அதெல்லாம் ஒன்றும் இல்லைல்ல. அதெல்லாம் என்கிட்ட நிறைய காசு இருக்கு. நான் ஊர்லேயே கிடக்கிறதுனால என்கிட்ட காசு இல்லைன்னு நீ நினச்சிட்டு இருக்கியோ? நான் எல்லா பிஸ்னஸும் கவனிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. அப்போ வேற என்ன விஷயம்ண்ணே? இங்கே பாரு, நான் சொல்ல போகிற விஷயம் சித்திக்கும் சித்தப்பாக்கும் தெரியக்கூடாது, சரியா? சத்தியம் பண்ணு. <laughs> என்ன இந்த சத்தியத்தில் நீ நம்புதியா? நான் அதெல்லாம் நம்ப மாட்டேன். ஆனால் நீ ஒரு விஷயம் சொல்லக்கூடாதுன்னா நான் கண்டிப்பாக சொல்ல மாட்டேனே. நீங்களாம் வந்ததுக்கப்புறம் இனியால் என்கிட்ட பேசுனாங்க. அதாட்டி என்னன்னா, மதுவுக்கு வந்து ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்கா, குழந்தை பிறக்கிறதுல ஒரு சின்ன சர்ஜரி பண்ணணும், ட்ரீட்மெண்ட் கண்டினியூவாக எடுக்கணும்னு சொல்கிறாங்க. ஐயோ அண்ணா, இப்போ எனக்கு குழந்தை பிறக்காதா? இல்லை இல்லை ஆரியா, குழந்தைலாம் பிறக்கும், ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். அது இப்போ மதுக்கிட்டேயோ இல்லைன்னா சித்திக்கிட்ட சித்தப்பாட்டையோ சொல்கிற நிலைமையில இல்லை. அதான் உன்கிட்ட சொல்லி வைக்கேன். இப்போ இனியால் கொடுத்துருக்கிற டேப்லெட்டை சாப்பிட சொல்லு மதுவை. அப்புறம் திருப்பி ஒரு ஸ்கேன் எடுத்து பார்த்துட்டு அப்புறமா ட்ரீட்மெண்ட்டை கண்டினியூ பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க இனியால். ஏன்னா எனக்கு மட்டும் இப்படி வருது? தம்பி, எல்லாத்துக்குமே இந்த மாதிரி பிரச்சனைகள் வரதான் செய்யும். உடனே உடஞ்சி போயிடக்கூடாது, சரியா? ஆ, இனியால் நல்ல படித்த பிள்ளை, நல்ல டாக்டர், கண்டிப்பாக உனக்கு சரி பண்ணி விட்டுருவாங்க. நீ கவலைப்படாத. இப்போதைக்கு மதுட்டையோ வீட்டில் உள்ளவங்ககிட்டயோ சொல்ல வேண்டாம். ஆ சரிண்ணே. தம்பி, இப்போ இருக்கிற டெக்னாலஜியில் எல்லாமே சரி பண்ணிடலாம். அதெல்லாம் மூஞ்சி இப்படி வைக்காம எப்போ போல நார்மலாக இருப்போம். ஆ சரிண்ணே.
எப்பா இந்த கிழவன்ட்டு இன்னைக்கு ஒரு ஆயிரம் ரூபாயை பிடுங்கி ஒரே ஆட்டம் போட்டாச்சப்பா. இன்னைக்கு நல்லா சூப்பராக சாப்பிட்டேன். இனிமே இந்த ஊரில் உள்ள கிழவன் மாற பூரா டார்கெட்டாக வச்சுக்கிடணும். எல்லா கிழவன்ட்டையும் போய் நீங்கள் அழகாக இருக்கீங்க, கொஞ்சம் வயசு, கல்யாணம் எப்போன்னு கேட்டு கேட்டு காசை பூரா பிடுங்கி சாப்பாடு செலவை பார்த்து முடிச்சிடணும். பீச்சா பூரா ஈ மொய்க்கி என்ன செய்ய, அதுக்கு மேலே திங்க முடியலையே.
என் படத்துல நல்ல சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கா. இவளை பார்த்தாலும் என் வயிறெல்லாம் பத்திக்கிட்டு எரியுது. இவளை ஏதாட்டும் பண்ணணும்.
நல்ல உறக்கம் வருது, அப்படியே ஒரு உறக்கத்தை போட்டுருவோம்.
நல்ல நேரம் இவ தூங்கிட்டா. ஜன்னல்லாம் திறந்துதான் கிடக்கு. எப்படியும் உள்ள போயிட்டு பணம் இருக்கான்னு பாத்துருவோம். சத்தம் இல்லாம குதிச்சு தொலையணும். எப்படி தூங்குதா பாரு. என் பணத்தை எல்லாம் ஏமாத்திட்டு எப்படி சந்தோஷமா இருக்கா. நீ இப்படி ராத்திரியோட ராத்திரியே செத்துருவட்டி. எனக்கு இருக்கிற வெறியில இங்க இருக்கிற கண்ணாடி பாட்டில பூரா வச்சு இவளை அடி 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 அடிச்சு கொல்லணும் போல இருக்கு. ஆனா நான் செயலுக்கு போக விரும்பல. ஐயோ ஐயோ ஐயோ, என் காசுதான் இப்படி ஈயா மொய்க்குதா. நல்ல சூசு கீசுன்னு வாங்கி குடிச்சு நல்லா தின்றுருக்கா. பணம் எங்க இருக்குன்னு தேடுவோம்.
ஏ கடவுளே, என் பணத்தை பூரா மெத்தையில போட்டு வச்சிருக்கா. அவ உறங்கி முழிக்கிறதுக்குள்ள அவளுக்கு ஒரு சூட்கேஸ்ல கேட்டு எடுத்துட்டு ஓடிடுவோம். என் பணம் முப்பத்தஞ்சு லட்சத்துல எவ்வளவு மீதி வச்சிருக்கான்னு தெரியல. எப்படி நிறைய தான் கிடைக்கும். இருக்கட்டும், ஓடிடுவோம். சூட்கேஸோ இல்லைன்னா ஒரு துணியோ எதையாவது எடுத்து கெட்டி ஓடிடுவோம். எப்பா ஏதோ இப்பமாவது எனக்கு கண் திறக்கணும்னு இந்த கடவுளுக்கு தோணிச்ச. மட மடன்னு அள்ளி போட்டு ஓடிரணும். பணத்து மேல அடிக்கிற ஒரு வாசமே தனி வாசம். மட மடன்னு அள்ளி போட்டு போயிட்டே இருக்கணும். வெச்சி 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 அம்பிட்டு பணத்தை எடுத்துட்டே வெச்சி. ஏய் நாயே களவாணி, என்னை ஏமாத்திட்டு போனால இப்ப அம்பிட்டு பணம் எனக்கு வந்துட்டு. கொண்டாட்டம் தான் கொண்டாட்டம் தான் கொண்டாட்டம் தான், இது பண கொண்டாட்டம். நல்ல விடு விடு, நல்ல கொரட்டை விட்டு தூங்கு. டாடா. இனி இந்த நாதாரிக்கு இந்த வீட்டுக்கு வாடகை கூட கூட பணம் கிடையாது. அம்பட்டியும் தூக்கிட்டேன். ஜன்னல் வழியா எதுக்கு போனோம்? பெட்டிக்கிட்டே இடிச்சுக்கிட்டு நல்ல நேரா கதவு வழியாவே போயிரும். பணத்தை காணல நம்ம தேடும் போது அவ மாற போறத பார்க்க முடியலையேன்னு வருத்தமா இருக்கு. பரவாயில்ல, போயிட்டாரே. நாதாரி பொம்பளை வீட்டுல எதுவும் கேமரா கூட மாட்டி வச்சிருக்காளான்னு தெரியலையே. அப்படின்னு இருந்த மாதிரி தெரியல. லா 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 லா.
என்ன இங்கே இப்படி உறங்கிட்டு கிடக்க? பெட்டில் போய் படு சான்ஸ்ராணி, அதான் உனக்கு நல்லா இருக்கும். பணம்லாம் போட்டு அழகா விரிச்சு வச்சிருக்கல. அட கடவுளே, பெட்டு முழுக்க பணம் வச்சிருந்தேன், பணத்தை காணுமே. ஐயோ ஐயோ ஐயோ, வலிச்சு நக்கின மாதிரி ஒரு பைசா இல்லையே. ஐயோ ஐயோ ஐயோ, திருட வந்து அம்படியும் திருடிட்டு போயிட்டானே. அஞ்சு லட்சம் செலவு பண்ணி முப்பது லட்சம் வச்சிருந்தனே கடவுளே. ஏன் பணத்தை திருடினவன் நாசமாக தான் போவான். எவ்வளோ கஷ்டப்பட்டு களவாண்டு கொண்டு வந்து வச்சிருக்கேன். ஐயோ கடவுளே, இனி ஒத்த ஒத்த ரூபாய்க்கு நான் என்ன பாடுபட வேண்டியதாக இருக்குன்னு தெரியலையே. இதே மாதிரி பெரிய அமௌண்ட் எப்படி கிடைக்கும்? கடவுள் ஒரு கண் இல்லாத கடவுள், இப்படி என்னை ஏமாத்திட்டியே கடவுளே.
எலிஃபன்ட் மேடம் எங்க போய் கொள்ளடிச்சிட்டு வர்றீங்க?
பிச்சைக்கார பையில நான் இப்ப இருக்கிற சந்தோஷத்துல உன்னைய அப்படியே தூக்கி சுத்தி வீசிடுவேன் பாத்துக்க.
எங்க போய் திருடிட்டு வாரீங்க எலிஃபன்ட் மேடம்?
ஆமா திருடுதாவோ என் மெண்டல் பையில அந்த சாந்திராணி வீட்ல இருந்து என் பணத்தை பூரா எடுத்துட்டேன். கட்டில்ல விரிச்சு போட்டிருந்தா.
ஐயா சூப்பர் எலிஃபன்ட் மேடம்.
ஆமா சூப்பர் தான் சூப்பர். எம்பிட்டு பணம் உள்ள போய் தான் என்னன்னு வா, ஓடும் உள்ள ஓடும் வா.
நீங்க இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க, எனக்கும் சந்தோஷமா இருக்கு. நான் போய் பிள்ளையார் கோயில தேங்காய் உடைச்சிட்டு வரேன் எலிஃபன்ட் மேடம்.
தேங்காய் மாங்காலாம் அப்புறம் உடைப்போம். வா உள்ள போய் பணத்தை எடுத்து வைப்போம். வேலை செய்யறதுக்கு நீ வேணும்ல.
வாங்க உள்ள போலாம்.
பெரிய குடும்பத்து குடுமி வீட்டுல போய் கல்யாணம் முடிச்சு அவன்கிட்ட இருந்து பணத்தை பிடுங்கிட்டு நல்ல செட்டில் ஆயிட்டா. பணம் வந்ததும் பவுசு கோடிரும். மண்டை முடியெல்லாம் அசிங்கமா வெட்டி வச்சுக்கிட்டு பெரிய பேஷன்ல தெரியுதா. இப்ப இந்த தாடிக்காரனை தான் கல்யாணம் முடிக்க போறா போலுக்கு. சி, இவ என்ன பொம்பளை? என்ன பாப்பாத்தி அக்கா வாய பிளந்துட்டு நிக்கியோ? ஒன்னும் இல்லம்மா, இந்த பக்கமா போறேன். பாத்து போங்க, எங்க ஜிம்மி உங்க பெட்டாக்ஸ கவிராம. பானுமதிக்கும் இவனுக்கும் தொடர்பு இருக்கு போலுக்கு. எந்த நேரமும் பள்ளியிலிச்சு பேசிக்கிட்டே இருக்காவ. சரி, நமக்கு எதுக்கு வம்பு, நம்ம அடுத்தவங்கள பத்தி பேசவே கூடாது. மரத்தடியில ஒரு அஞ்சாறு பேர் இருப்பாளுவ, அவளுகிட்ட மட்டும் சொல்லிட்டு விட்டுருவோம். வேற யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதும்மா. அடுத்தவங்க விஷயம் நமக்கு எதுக்கு? சரி வா, எம்பிட்டு பணம் இருக்குன்னு எண்ணி உடனே பேங்க்ல கொண்டு போட்டணும். கையில பணத்தை வைக்கவே கூடாது.
சரி எலிஃபண்ட் மேடம். எலிஃபண்ட் மேடம், நானும் என்னட்டா?
சீச்சி, நீ எல்லாம் கைய வச்சிடாத பத்துக்கிட்டே. களவாணி பைய களவாண்டுருவ.
எலிஃபண்ட் மேடம், நான் அடுத்தவங்க காசு பத்து பைசா கூட எடுக்க மாட்டேன்.
ஆமா ஆமா, இதெல்லாம் எல்லாரும் பேசுற டைலாக் தான். இரு, நான் எண்ணி முடிச்சுக்கிறேன். மொத்தம் இதுல முப்பது லட்சம் இருக்கு. அஞ்சு லட்சத்தை அந்த நாதாரி நல்லா தின்றுருக்கா. சரி, ஏதாவது கிடைச்சதுன்னு சந்தோஷப்பட வேண்டியதா. அந்த அஞ்சு லட்சத்தை அவட்ட எப்படி வசூல் பண்ணணும்னு எனக்கு தெரியும்.
உடனே பேங்க்ல போட்டுருங்கோ.
சரி, நீ இங்கே கடை, நான் போய் பேங்க்ல கொண்டு போட்டு வந்துருந்தேன். ஆமா, அதான் நமக்கு நல்லது.
பார்த்து போங்கோ. நான் வேணா கார் ஓட்ட வரட்டுமா? ஆட்டோல போறது சேஃப் இல்லை.
ரொம்ப நீட்டாத, பெரிய அக்கறை உள்ள மாதிரி பேசிக்கிட்டு எனக்கு எல்லாம் தெரியும்பா. பிச்சைக்காரனா நமக்கு அட்வைஸ்.
பார்த்து போங்க எலிஃபண்ட் மேடம்.
ஆ, ஆட்டம் ஆட்டம். எதுக்கு எவ்வளவு சொன்னாலும் பரத்தாலேயே வந்துகிட்டு இருக்க, எனக்கு போக தெரியாதா?
மறுபடியும் நீங்க ஏமாந்துடக்கூடாது எலிஃபண்ட் மேடம்.
ஆமா, இவனுக்கு ரொம்ப அறிவு இருக்கிற மாதிரி பேசுவான். ஆ, அதான் பேங்க் வர வந்தாச்சே.
வாங்க வாங்க, என்ன பானுமதி எப்படி இருக்கீங்க?
எனக்கு என்ன, ஜோரா இருக்கேன் ஜோரா.
நிம்மல் பக்கத்திலே நிம்மல் ஹஸ்பண்ட் ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்கோ.
ஓ அப்படியா? பானுமதி சொல்லவே இல்லை. இவரை தான் கல்யாணம் பண்ணிருக்கீங்களா புதுசா?
இதுக்குதான் உன்னை என் பரத்தால வராத வராதன்னு சொன்னேன். யாரை பார்த்தாலும் என் பெருசனா பெருசனான்னு கேட்காவ, எனக்கு அசிங்கமா இருக்கு.
Sorry elephant madam.
பல்ல பல்ல இழிக்கான். உனக்கு பெருமையா இருக்கோ நான் என்னைய வந்து உன் பெண்டாட்டின்னு சொல்லதுக்கு?
இல்ல எலிஃபண்ட் மேடம். ஈ.
பல்ல அம்பட்டியும் பேச்ச எடுத்துருவேன் பத்துக்க. தள்ளி போய் நெல்லு. வேலைக்கார மாதிரி இருக்காம வீட்டுக்கார மாதிரி வந்து நிக்கான்.
சொல்லுங்க பானுமதி, என்ன விஷயம்?
முப்பது லட்சம் பணம் இருக்கு. என் அக்கௌண்ட் இருக்குல்ல, என் அக்கௌண்ட் இங்க தானே இருக்கு, அதுல போட்டு விட்டுருங்க.
இப்படி பெட்டியோடலாம் தரக்கூடாது, கேஷா எடுத்து வைங்க.
ஒரே ஊர்க்காரங்க, நான் இப்ப உட்காந்து எடுத்துக்கிட்டு இருக்க முடியாது. இந்தாங்க பெட்டி வேணா நீங்க ஃப்ரீயா வச்சுக்கிடுங்க.
பூச்சு வாங்கிக்கோங்க, அழகான சூட்கேஸ் கிடைச்சிருக்கோ.
சரி, தூக்கி போடுங்க.
ஆ கிடச்சிட்டு கிடச்சிட்டு.
பணம் பத்திரம்ன. ஆமா, எனக்கு என்ட்ரி போட்டு இப்ப மெசேஜ் வந்து ஆகணும். அப்பதான் வாசல் விட்டு கிளம்புவேன்.
உடனே எப்படி போட முடியும்? நீங்கள் போங்க, நான் எல்லாத்தையும் கவுண்ட் பண்ணி மிஷினில் வச்சு செக் பண்ணிட்டு சாயந்தரத்துக்குள்ளே என்ட்ரி போட்டுருந்தேன்.
சரி வா, நம்ம போவோம். அவங்க போட்டு விடுவாவ.
அவங்க என்ற வரைக்கும் நான் பக்கத்துலேயே இருந்து பார்க்க போற பேங்க் மேடம். ஏதாவது ஒரு கட்டை எடுத்துட்டாங்கன்னா?
நீதான் உண்மையான வேலைக்காரன். சரி, இருந்து எண்ணி முடிச்சிட்டு வா.
என்ன இடிச்சிட்டு நிற்கீங்க? கிளம்புங்க.
நீங்க ஃபுல்லா எண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் நான் போவேன். நீங்க ஏதாட்டும் அதுல இருந்து எடுத்துட்டீங்கன்னா?
பானுமதிக்கு இப்படி ஒரு வேலைக்காரனா? வேஸ்ட்டு. நீ இவ்வளோ நன்றியோட இருக்கிறது வேஸ்ட்டு. அவ எப்படியும் உன்னை மதிக்க மாட்டா, உனக்கு எதுவுமே அவ கொடுக்கவும் மாட்டா.
பரவாயில்ல, ஆனா நான் உண்மையா இருந்துட்டு போறேன்.
பாருங்க ராஜேஷ் சார், இந்த காலத்துல எப்படி ஒரு ஆளை.
இந்த மாதிரி மனுஷங்க இருக்கிறதுனால தான் மலை மலை வருது.
ஆமா ராஜேஷ் சார். சரி, அப்போ முதல்ல ரூபாயை எண்ணிடுவோம். எண்ணி இந்த ஆளை அனுப்பி விட்டுருவோம்.
ஆ சரி சரி.